காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 6 பகுதி 161. பரபிரம்மத்தின் பட்டமகிஷி. கிராமாகூர் தேவிம் துருஹிண கிருஹிணீம் ஆகமவிதோ ஹரேஹ பத்னீம் பத்மாம் ஹர சகஸ்ரீம் அத்ரிதனயாம் துரியாகாபித்வம் துரதிகம நிஸ்ஸீம மகிமா மகாமாயா விஸ்வம் பிரமயசி பரபிரம்ம மகிஷி. ஆகமவிதஹ சாஸ்திரம் அறிந்தோர் அம்பிகையான உன்னையே, துருஹிண கிருஹிணீம் பிரம்மாவின் இல்லாளான கிராம் தேவி வாக்தேவியாகவும், ஹரேக பத்னீம் திருமாலின் பத்னியான பத்மாம் கமலையாகிய லக்ஷ்மியாகவும், ஹர சகஸ்ரீம் சிவபெருமானின் இல்ல துணைவியான அத்ரிதனயாம் மலைமகளாகவும் ஆகு கூறுகின்றனர். துவம் நீயே, துரியா அம்மூவருக்கும் மேம்பட்ட நான்காமவளாகவும், கா அபி இத்தகையவள் என கூற ஒண்ணாதவளாகவும், துரதிகம நிசீம மகிமா அடைய ஒண்ணாத எல்லையற்ற பெருமை பொருந்தியவளாகவும், பரபிரம்ம மகிஷி பரபிரம்மத்தின் பட்டத்தரசியான மகாமாயா மகாமாயையாக இருந்து கொண்டு விஸ்வம் பிரபஞ்சத்தை பிரமயசி சுற்றி சுழற்றுகிறாய். பரபிரம்ம மகிஷி என்று ஒரு அசாதாரண பெயரை இங்கே அம்பாளுக்கு கொடுத்திருக்கிறார். பராசக்தியைத்தான் எல்லாவற்றுக்கும் மேற்பட்டதாக சாக்த சாஸ்திரம் சொல்கிறது. இந்த ஸ்தோத்திரமும் அப்படித்தான் சொல்லிக் கொண்டு வந்திருக்கிறது. அவள்தான் ஆட்சி அதிகாரம் படைத்த சாவரின் பவர். லோகத்திற்கு மாதா பிதாக்களாக காட்டணும் என்பதற்காகத்தான் அவள் பதிஸ்தானம் கொடுத்து காமேஸ்வரன் என்று ஒருத்தனை வைத்து கொண்டிருப்பது என்று நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆனால் இங்கே பரபிரம்ம மகிஷி என்பதற்கு என்ன அர்த்தம் என்றால், விஸ்தரித்து சொல்லும் போது என்ன அர்த்தம் என்றால், பரபிரம்மமாக இருக்கும் ஈஸ்வரன் தான் ஆள்கிற ராஜா, அவனுடைய பத்னியாக இரண்டாவது ஸ்தானத்தில் இருப்பவளே அம்பாள் என்று அர்த்தம். மகிஷி என்றால் ராஜாவின் பட்டத்து ராணி, தானே ஆட்சி செலுத்துபவளை மகிஷி என்பது இல்லை. மகாராஜ்ஞி சக்கரவர்த்தினி என்றே சொல்வது. ராஜா ராஜி சக்கரவர்த்தி சக்கரவர்த்தினி என்று இருக்கிற மாதிரி மகிஷன் மகிஷி என்று கிடையாது. அரசனுக்கு மகிஷன் என்று பேர் இல்லை. இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். அது அசுரன் பெயர்தான். எருமையாட்டம் இருப்பவன் மகிஷன். அதாவது ராஜாவுக்கு அடங்கி பத்னி ஸ்தானத்தில் இருக்கப்பட்டவளுக்கே ஏற்பட்ட பிரத்யேக பெயர் மகிஷி என்பது. அதனால் அதற்கு மகிஷன் என்று ஆண் பால் இல்லை. சிவனையே அசைக்கிறவள், ஆட்டி படைக்கிறவள், அவன் சாகாமல் ரட்சிக்கிறவள் என்றெல்லாம் ஏகமாக சொல்லிவிட்டு முடிக்கும்போது ஸ்திரீ தர்மத்தை சொல்ல வேண்டும் என்று அவனுக்கே சக்கரவர்த்தியாக பட்டாபிஷேகம் பண்ணி அவளை அவனுடைய மகிஷியாக்குகிறார். அவளுக்கே அதுதான் பிடிக்கும். அவளேதானே ஆச்சாரியாளுக்குள்ளே புகுந்து புறப்பட்டு இப்படி பாட வைத்திருப்பது.
ஸ்லோகத்தில் கடைசி வார்த்தை பரபிரம்ம மகிஷி. அதை முதலில் சொல்லிவிட்டேன். அதற்கு முன்னாடி என்ன சொல்கிறார்? சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதிகளை திரிமூர்த்திகளின் பத்னியாக சொல்கிறார். அப்புறம்தான் நான்காவதான துரிய பிரம்மத்தின் பத்னியாய் மூல பராசக்தியான காமேஸ்வரியை சொல்லியிருக்கிறார். முந்தைய ஸ்லோகத்தில் சரஸ்வதி வல்லபர்களாகவும் ஸ்ரீமான்களாகவும் அநேகர் உண்டு, உன்னை வைத்துத்தான் அப்படி சொல்வதற்கில்லாமல் சிவபத்னியாக மட்டுமே மகா பதிவிரதையாக இருக்கிறாய் என்று சொன்னபோது மற்ற இரண்டு பேரையும் மட்டம் தட்டுகிறார் போல தோன்றுகிறதல்லவா? அப்படி இல்லை என்று இந்த ஸ்லோக ஆரம்பத்தில் கிளியர் பண்ணுகிறார். அத்வைத ஆச்சாரியால் எங்கேயாவது தெய்வ பேதம் பண்ணுவாரா? எடுத்துக்கொண்ட விஷயத்திற்கு ஏற்றம் கொடுத்து கேட்கிறவர்கள் அதில் நன்றாக மனசை வைக்கும்படி செய்வதற்காகவே மற்றவர்களை இறக்குகிற மாதிரி சொல்வது உண்டு. அப்படித்தான் அங்கே பண்ணினார். இதே ஆச்சாரியால் தான் சாரதா மடம், சாரதா பீடம், சிருங்கேரியில் சாரதாம்பாளுக்கே எல்லா விசேஷமும் என்பதாக சரஸ்வதியிடமும் தான் பக்தி காட்டியிருக்கிறார். சன்னியாசிகளை 10 குரூப்பாக தசநாமி என்று பிரித்தபோது 2 குரூப்புக்கு சரஸ்வதி, பாரதி என்று அவள் பெயரையே வைத்திருக்கிறார். வேற எந்த சுவாமி பெயரும் தசநாமிகளில் இல்லை. அதே மாதிரி லக்ஷ்மி ஸ்துதிகளில் ரொம்பவும் விசேஷமாய் இருக்கும் கனகதாரா ஸ்தவமே அவர் செய்ததுதான். அதுதான் அவர் பண்ணிய முதல் ஸ்தோத்திரமே. தெய்வ பேதமே இல்லை என்பதை முதலில் கிளியர் செய்து விடுகிறார். அம்பாளை பார்த்து உன்னையேதான் பிரம்ம பத்னியான வாகீஸ்வரியாகவும் விஷ்ணு பத்னியான பத்மாவதி தாயாராகவும் சொல்வது என்கிறார். கிராம் தேவீம் துருஹின கிருஹிணீம் ஹரேக பத்னீம் பத்மாம். இது ஏதோ தாமாக சொல்வதில்லை, வேதத்தின் அபிப்பிராயமே தெய்வங்களுக்குள் பேதம் இல்லை என்பதுதான் என்று வினயமாக தெரிவிக்கிறார். வேதம் அறிந்த வித்வான்கள் இப்படித்தான் சொல்கிறார்கள். ஆகம விதக ஆகு. அப்புறம் சரசகசரீம் அத்ரிதனயாம் என்பதாக ருத்ர பத்னியான பார்வதியும் நீதான் என்கிறார். அத்ரிதனயா என்றால் மலைமகள். திரிமூர்த்திகளோடு முடியாமல் பஞ்சகிருத்திய மூர்த்திகள் உண்டு என்றும் ருத்ரனும் பார்வதியும் திரிமூர்த்திகளில் வருபவர்களே என்றும் காமேஸ்வர காமேஸ்வரிகளோ பஞ்ச கிருத்தியத்திற்கும் டாப்பில் உட்கார்ந்து கொண்டிருப்பவர்கள் என்றும் சொல்லியிருக்கிறேன். அதனால் திரிமூர்த்திகளுடைய பத்னிகளில் ஒருத்தியாக சம்ஹார கர்த்தாவின் சக்தியாய் இருக்கிற பார்வதியும் சரஸ்வதி லக்ஷ்மிகள் மாதிரி பராசக்தியான காமேஸ்வரிக்கு வேறேதான், ஸ்தானத்தில் கீழேதான். ஆனால் அந்த இரண்டு பேரை சொன்ன மாதிரியே பார்வதியையும் பராசக்தியேதான் என்று அத்வைத்தமாக சொல்கிறார். பராசக்தியை தவிர எதுவும் இல்லை, அவளேதான் எல்லாமாகி இருப்பது என்பதால் அத்வைதம். அது அவரை அப்படியே அத்வைத சாஸ்திர அபிப்பிராயமான துரியத்தில் கொண்டு விட்டுவிடுகிறது. பஞ்சகிருத்தியம் என்று 5, அதற்கு மேலே மூல சத்தியமும் அதன் சக்தியும் என்று சைவமும் சாக்தமும் சொல்கிற மாதிரி அத்வைதத்தில் சொல்வதில்லை. நாளோடேயே அது முடித்துவிடும். அத்வைத சாஸ்திரத்திற்கு ஸ்ருதி பிரமாணமான மாண்டூக்கிய உபனிஷத்தில் அப்படித்தான் ஸ்பஷ்டமாக சொல்லியிருக்கிறது. ஒரு ஜீவனுக்கு ஸ்வப்ன அவஸ்தை கனவு நிலை என்பது சிருஷ்டி என்றும், ஜாக்கிரத அவஸ்தை விழிப்பு நிலை ஸ்திதி என்றும், சுஷுப்தி அதாவது தூக்கம் சம்ஹாரம் என்றும் காட்டி, அப்புறம் சுஷுப்தியிலும் தூங்காமல் இருந்து கொண்டிருக்கும் உயிர் மூலமான பிரம்மத்தை நாலாவது நிலையான சதுர்த்தம் என்று சொல்லி அது முடித்துவிடும். இந்த சதுர்த்தத்தை தான் துரியம் என்பதும். அந்த அடிப்படையில் இங்கே ஆச்சாரியால் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார கர்த்தாக்களின் சக்திகளை சொன்னவுடன் பஞ்சகிருத்தியத்தில் திரோதானம் அனுகிரகம் என்று பாக்கி இருப்பவற்றுக்கு போகாமல் துரியம் என்கிற பிரம்மத்திற்கு போய்விடுகிறார். பிரம்மத்தின் சக்தியை பற்றி அத்வைதத்தில் அவர் விசேஷமாக சொல்வதில்லை. விசேஷமாக சொல்லவில்லை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், சில பேர் நினைக்கிறார் போல ஒரே அடியாக சொல்லாமலேயும் இல்லை. முன்னேயே இவ்விஷயமாக சொல்லி இருக்கிறேன். பிரம்மசூத்திரத்தின் முதல் சூத்திர பாஷ்யத்திலேயே ஆச்சாரியால் பிரம்மத்திற்கு லட்சணங்கள் சொல்லும் போது அது நித்திய சுத்த புத்த முக்த ஸ்வபாவம் என்று சொல்வதோடு நிறுத்தாமல் சர்வஜம் என்றும் சொல்கிற போதே அந்த ஏகத்துக்கு வேறே மாதிரி சர்வம் என்று அநேகம் இருப்பதாகவும் அவற்றை எல்லாமும் இது அறிகிறதாயும் ஒரு நிலை ஒப்புக்கொள்ளப்பட்டு விடுகிறது. அப்புறம் இன்னும் வெளிப்படையாக சர்வசக்தி சமன்விதம் என்றும் ஒரு லட்சணம் சேர்த்திருக்கிறார். சர்வோபேதா ச தத் தர்சனாத் என்ற சூத்திரத்தின் பாஷ்யத்திலோ இன்னும் ஸ்பஷ்டமாக துவைத நிலையை ஒப்புக்கொண்டு பிரம்மம் விசித்திர, அதாவது விதவிதமாக உள்ள சக்தி யோகம் கொண்டது என்றே சொல்கிறார். சக்தி யோகம் என்றால் சக்தியோடு கூடியிருப்பது. இதையே சாக்த பாஷையில் சொல்வதுதான் இங்கே பரபிரம்மமானது பராசக்தியை தன்னுடைய மகிஷியாக கொண்டிருப்பது என்பது. சர்வஜாத்மர் என்று அத்வைத ஆச்சாரிய புருஷர்களில் ரொம்ப பெரியவராக ஒருத்தர், ஆச்சாரியாளின் நேர் சிஷ்யர், கடைசி சிஷ்யர். அவர் சுத்த அத்வைத தரிசனத்திலே சக்தி லீலை சிருஷ்டி எதுவும் கிடையாதுதான். ஆனாலும் அந்த அத்வைத லட்சியமே பரம் என்று இருக்கும் ஸ்ரத்தாளுகளும் கர்மா உபாசனை முதலியவற்றுக்கு இடம் கொடுத்து அந்த விவகார ஆங்கிளில் இருந்து பார்க்கும்போது பிரம்மத்தின் ஞானமான சித் என்பது சக்திமயமாய் இருந்து கொண்டு அவித்யா என்றும் மாயா என்றும் சொல்கிற ஜட சக்தியினால் ஜகத்தை உண்டு பண்ணுவதாக விவரிக்கிறார்கள் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனாலும் சக்தி கூத்தில் மனசை திருப்பாமல் சாந்த பிரம்மத்திலேயே அதை ஐக்கியம் பண்ணுவதுதான் அத்வைத புஸ்தகங்களிலே ஆச்சாரியாளுடைய லட்சியம். ஆகையால் பிரம்ம சக்திக்கு முக்கியம் தராமல் சிருஷ்டியை ஒரு மாயையாக ஒதுக்கி தள்ளிவிட்டு அதற்கு மேலே உள்ள துரிய பிரம்மத்திலேயே சித்தத்தை செலுத்த பண்ணுவார். சக்தி என்று ஆண் பெண்ணில் சேராத வெறும் எனர்ஜியாக கூட அவர் அதிகம் சொல்வதில்லை என்னும்போது அதை ஸ்திரீயாக பிரம்ம பத்னி என்பதற்கு அங்கே இடமே இல்லை. ஆனால் அதே ஆச்சாரியால் அங்கே பிரம்ம வித்யா ஆச்சாரியாளாய் இருந்தவர் இங்கே ஸ்ரீவித்யா ஆச்சாரியாளாக இருந்து கொண்டு இதிலேதான் ஈடுபாடு என்று இருப்பவர்களுக்கு வழிகாட்டும் போது காமேஸ்வரியான பராசக்தியையே பரபிரம்ம பத்னி மகிஷி என்கிறார். ஸ்ரீவித்யா தந்திரமும் அத்வைத சாயுஜ்யத்தையே தான் லட்சியமாக கொண்டது. ஆகையால் அத்வைத ஞான வழியிலே வருகிற துரியத்தையும் எடுத்துக்கொண்டு துவைத்தமான இந்த பக்தி வழியிலே வருகிற சிவசக்தி தம்பதி என்கிற அபிப்பிராயத்தையும் அதோடு சேர்த்து குழைத்து சொல்லியிருக்கிறார். துரியா என்று அவர் அம்பாளை சொல்லும்போது சரஸ்வதி, லக்ஷ்மி, பார்வதி என்ற மூன்றுக்கு அப்புறம் அவற்றுக்கு மேலாக மூலமாக உள்ள நாலாவதான பராசக்தியை சொல்கிறார் என்பது மாத்திரமில்லை, துரியமான பிரம்மத்தின் சக்தி பத்னி துரியா என்பதாலும் அப்படி சொல்கிறார். அம்பிகே, நீ சாட்சாத் பரபிரம்மத்தின் பட்டமகிஷியாய் இருக்கிறாய். நீயே மகா மாயையாக விஸ்வம் முழுவதையும் துவைத இழுபறியில் பிரமணம் பண்ணும்படியாக, அதாவது சுற்றி சுற்றி அலையும்படியாக செய்கிறாய் என்கிறார். அதாவது அத்வைதத்தில் முக்கியமாக சொன்ன மகா மாயாவாகவே பராசக்தியை ஐடென்டிஃபை பண்ணி அத்வைத வேதாந்தம் சாக்தம் இரண்டையும் சமரசப்படுத்தி விடுகிறார். அந்த மாயையை துரதிகம நிசீம மகிமா என்று சிறப்பிக்கும் போதோ சாக்த பாஷையில் சக்தியை போற்றி சொல்கிற முறையில் சொல்லியிருக்கிறார். துரதிகமம் என்றால் அடைய முடியாதது என்று அர்த்தம். அதன் கட்டளையை யாரும் கடக்க முடியாது என்றும் அர்த்தம். நிசீம மகிமா என்றால் எல்லை கட்ட முடியாத அப்பேற்பட்ட மகிமை, பெருமை கொண்டது என்று அர்த்தம். அத்வைதத்தில் மாயையை துச்சம் என்று தள்ளவே சொல்வார். அது இன்னவென்றே புரியாத புதிரான அனிர்வசனீயம் என்பார். இங்கே அதையே பராசக்தியாக இப்படியெல்லாம் கொண்டாடி அடைமொழிகள் போடுகிறார். சிருஷ்டியிலே பலவிதமான ஜீவர்களை அம்பாள் பண்ணி போட்டிருப்பதை பார்த்து யாருக்கு எப்படி சொன்னால் அவர்கள் இருக்கிற ஸ்திதியில் அவர்களுடைய ஆத்ம அபிவிருத்திக்கு வழி உண்டாகுமோ அப்படி பக்குவமாக சொன்ன ஈடு இணையில்லாத ஆச்சாரிய புருஷர் நம்முடைய பகவத்பாத ஆச்சாரியாள். இப்படி பல மார்க்கங்களில் வழிகாட்டியவர் அத்வைதத்திற்கு நெருக்கமாக உள்ள ஸ்ரீவித்யா ஆச்சாரியராகி இங்கே பேசுகிற போது அந்த சாஸ்திரத்திலிருந்து சிலது, அத்வைத சாஸ்திரத்திலிருந்து சிலது என்று ஏதேது இயற்கையாக ஒன்று சேருமோ அப்படிப்பட்டவையாக எடுத்து ஒன்றாக திரட்டி பாலையும் வெல்லத்தையும் சேர்த்து கிளறி திரட்டுப்பாலாக்கி கொடுக்கிறது போல கொடுத்திருக்கிறார். அத்வைதத்திலே அவருடைய நிர்குண பிரம்மம் மாயையோடு சம்பந்தமே இல்லாதது. அத்வைத ஞானத்திற்கு அழைத்து கொண்டு போகிற சாக்த பக்தியிலே ஈடுபாடு உள்ளவர்களுக்காக அந்த பிரம்மத்தையும் மகா மாயையும் அகமுடையான் பெண்டாட்டியாக உறவுபடுத்தி சொல்லிவிடுகிறார். அது மட்டுமில்லை, அத்வைதத்திற்கு ரொம்ப தூரத்தில் உள்ள சாஸ்திர தர்மங்கள் தான் பொது உலகத்திற்கு வழி.
அப்படி ஜகத்துக்கு வழி சொல்வதற்கு நம்முடைய ஜெகதாச்சாரியால் மறக்கவே மாட்டார். அதனால் அகமுடையான் பெண்டாட்டி என்பதோடு நிறுத்திவிடாமல் அகமுடையானுக்கு அடங்கித்தான் பெண்டாட்டி என்று காட்டுவதற்காக பிரம்மத்தையே சக்கரவர்த்தியாக்கி பராசக்தியை அவனுடைய மகிஷியாக சொல்கிறார். அவருடைய மனசு எத்தனை விசாலம், அது எத்தனை விசாலமாக திறந்து எல்லாவற்றுக்கும் இடம் கொடுத்து எல்லாருக்கும் வழிகாட்டுகிறது என்று பார்த்தால், தமக்கு என்று இதுதான் சித்தாந்தம் என்று முரட்டு பிடியாக ஏதோ ஒன்றையே பிடித்து கொள்ளாமல் எப்படி சித்தாந்தங்களையெல்லாம் அவர் சமரசப்படுத்துகிறார் என்று பார்த்தால், பார்க்க பார்க்க இப்படி ஒரு ஆச்சாரியால் நமக்கு கிடைத்தாரே என்று பெருமையாக இருக்கிறது. ஆரம்பத்திலே அசையாத சிவன் ஒருத்தனை பராசக்தி அசைவிப்பதாக சொன்னவர் முடிக்கும் போது விஸ்வம் முழுவதையும் அவள் அசை அசை என்று அசைத்து சுழட்டி வைக்கிறாள். விஸ்வம் விஸ்வம் பிரமயசி என்கிறார். இந்த ஒரு சிவ பிரம்மம் பிரமணமானதும், அதாவது சுழற்சியடைந்ததும், அத்தனை விஸ்வ சிருஷ்டியும் ஏற்பட்டு எல்லாம் சுழலுகின்றன, சதா சலிக்கின்றன. ஒரு அணுவுக்குள்ளே எலக்ட்ரான் செகண்டுக்கு 1,86,000 மைல் வேகத்தில் சுற்றுவதிலிருந்து பெரிய பெரிய நட்சத்திர மண்டலங்களான கேலக்சிகள் வரை நம்முடைய பூமி முதலான சகல கிரக நட்சத்திரங்களும் தங்களை தாங்களே சுற்றி கொண்டு அதோடு ஆகாச வீதியிலேயும் ஓட்டமாக ஓடிக்கொண்டிருக்கும்படியாக சொல்ல முடியாத பவரோடு சகலத்தையும் அசை அசை என்று அசைத்து கொண்டிருக்கிறாள். இந்த அத்தனை சலனத்தையும் சேர்த்து வைத்து ஒவ்வொரு ஜீவ மனசும் சதா சஞ்சலிக்கிறது. விஸ்வம் பிரமயசி என்று சரியாகத்தான் போட்டார். பகவானும் கீதையில் பிராமயன் சர்வ பூதானி என்று சொன்னாலும் அவர் ஜீவகுலத்தின் சித்தம் சதா சலிப்பதை இங்கே ஸ்ரீசரணர்கள் சிரித்துக் கொள்கிறார். அவர் ஜீவகுலத்தின் சித்தம் சதா சலிப்பதை நம் அத்தனை பேருக்குமே சித்தப்பிரமை என்ற பிரமணம் இருக்கத்தான் இருக்கிறது, அதை மட்டுமே சொன்னார். ஜீவர்களின் ஹிருதயத்திலே இருந்து கொண்டு அவர்களை ஈஸ்வரன் ஆட்டி வைப்பதை மட்டும் சொன்னார். ஆச்சாரியால் சேதனம் அசேதனம் எல்லாவற்றையுமே சேர்த்து விஸ்வம் என்று போட்டுவிட்டார். மகா மாயையாக இப்படி ஆட்டி வைப்பவள் பரம அனுகிரக ரூபிணியாக இந்த மாயா லோகத்திலேயே பலவித அருள்களை பண்ணி முடிவிலே ஆடாத அசையாத பரமானந்த ரசமான சிவமாக பிரம்மமாக ஜீவனை பண்ணுவதை அடுத்த ஸ்லோகத்திலேயே தெரிவிக்கிறார்.